Hi all, Assalamu alaikum. Hope you all are doing good. So பெருநாளுக்கான வேலையில் எல்லாமே ஸ்டார்ட் ஆகிருக்கும் இல்லையா? ஸோ இந்த டைமில் இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபி வந்து ஷேர் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லக்கூடிய மாதிரி இந்த ஸ்வீட்டை நீங்கள் ஒரு பீஸ் சாப்பிட்டா டெஃபினெட்லி இன்னொரு பீஸ் வந்து சாப்பிடாம போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்டியான சூப்பரான ஒரு அரபிக் ஸ்வீட் ரெசிபி தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ எப்பயும் போல் வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி இந்த ஸ்வீட் ரெசிபி செய்கிறதுக்கு முதலாவது இதுக்கான சுகர் சிரப்பை ரெடி பண்ணிக்கொள்வோம். ஒரு பேனில் ரெண்டு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கொள்ளுங்க. இதை மீடியம் ஹீட்டில் வந்து அதில் இருக்கக்கூடிய ஓரங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் கெரமலைஸ்ட் ஆகும் வரக்காட்டியும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். முக்கியமாக இந்த சிரப் வந்து கொஞ்சம் நல்லா கலராக வரணுன்றதுக்காக வேண்டி தான் இதை கொஞ்சம் கெரமலைஸ் பண்ணி எடுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய சைடு வந்து கொஞ்சம் வந்து கலர் மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ இந்த டைமில் முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்வோம். அதோடைய கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் ஒரு சின்ன பீஸ் வந்து லெமன் வந்து ஸ்கின்னோடையே கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதோடைய ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமனையும் சேர்த்து இது ஒரு முறை நல்லா பாயில் பண்ண விடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா பாயில் ஆகி விட்டதுக்கு பின்னாடி நீங்கள் இந்த ஸ்பூனால் இப்படி தூக்கி ஊற்றும் போது இந்த ஸ்பூன்லேருந்து லாஸ்ட்டாக ட்ரொப் ஆகக்கூடிய இந்த சுகர் சிரப் வந்து நல்லா ஸ்லோவாகவும் அதே டைமில் இந்த த்ரெட் கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் ஃப்ளோ ஆகும். ஸோ இந்த டைமில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சுகர் சிரப் எடுத்து ஒரு சைடில் வச்சிடணும். நெக்ஸ்ட் வந்து இங்கே ஒரு முக்கால் கப் அளவுக்கு பட்டர் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் கொஞ்சம் மெல்ட் பண்ணி எடுக்க போகிறேன். இந்த பட்டர் நல்லா சூடாகணும்னு அவசியம் இல்லை. இந்த பட்டர் லைட்டாக மெல்ட் ஆகினாலே போதும். ஸோ இந்த மாதிரி மெல்ட் பண்ணி எடுத்த பட்டரில் வந்து நான் ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கொள்கிறேன். ஸோ இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு பவுலில் நாலு கப் அளவுக்கு நான் மாவு எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாவோடு சேர்த்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன், அதுவும் ஃபுல் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துக்கொள்கிறேன். இதுக்கே கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடரும் சேர்த்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். இப்போ நம்ம மெல்ட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய இந்த பட்டரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை பிசைய ஸ்டார்ட் பண்ணிக்கொள்வோம். சம்டைம்ஸ் மாவை பொறுத்து நீங்கள் மாவு பிசையும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து உங்களுக்கு வந்து பால் சரி சேர்க்க தேவைப்படும். ஸோ அந்த டைமில் கொஞ்சமாக ஒரு கால் கப் அளவுக்கு பால் சேர்த்து கையில் ஒட்டாத அளவுக்கு இந்த மாவை பிசைஞ்சு கொள்ளணும்.
இந்த மாதிரி கையில் ஒட்டாத அளவுக்கு மாவு பிசைஞ்சிட்டு இதை ரெஸ்ட்டில் விடணும்லாம் அவசியம் இல்லை. முக்கியமான விஷயம் என்னென்னா இதை எப்பயுமே கவர் பண்ணி வைக்கணும். அப்போ தான் இந்த மாவு ட்ரை ஆகாமல் நம்ம பிழியறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்வீட் ரெசிபி செய்கிறதுக்கு நீங்கள் இடியாப்ப மேக்கர் அப்படி இல்லாட்டி முறுக்கு மேக்கர் கூட யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இடியாப்ப மேக்கர் யூஸ் பண்ணுறீங்கன்னா நம்ம ரெகுலராக இடியாப்பத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த மோல்டு இல்லாமல் அதை பார்க்க கொஞ்சம் சைஸில் கொஞ்சம் பெரிய சைஸாக பார்த்து யூஸ் பண்ணிங்கன்னா கணக்காக இருக்கும். ஸோ நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை வந்து நம்ம இந்த முறுக்கு மேக்கரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிழிய ஸ்டார்ட் பண்ணிக்கொள்வோம். இந்த மாதிரி நீங்கள் மாவை ஸ்குவீஸ் பண்ணும்போது அதுக்கு கொஞ்சமாக வந்து நீங்கள் மாவும் சேர்த்துக்கொள்ளுங்க. அப்போ வந்து அது ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி மாவை நல்லா ஸ்க்யூஸ் பண்ணிவிட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒன்றோட சேர்ந்த மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ இதை வந்து நான் ஒரு மூணு போர்ஷனுக்கு மாதிரி டிவைட் பண்ணிக்கொள்கிறேன். இந்த மாதிரி மூணு போர்ஷனாக நீங்கள் டிவைட் பண்ணும்போது இது கொஞ்சம் உங்களுக்கு ஜாஸ்தி மாதிரி விளங்குச்சுன்னா இன்னொரு நாலு போர்ஷனாக வந்து நீங்கள் டிவைட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ டிவைட் பண்ண போர்ஷனை நான் வீடியோவில் காட்டுற மெத்தடில் நீங்கள் இந்த மாதிரி டிவைட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி நீங்கள் போர்ஷனை டிவைட் பண்ணும்போது மிச்சமே ஷார்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் லென்த்தாக இருக்க மாதிரி டிவைட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி நீங்கள் போர்ஷன் பண்ண இந்த பார்ட்டை வந்து நம்ம நைஃபால் வந்து அதை செப்பரேட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். எக்ஸஸ் இருக்கக்கூடிய மாவு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்தீங்கன்னா பார்க்கும்போது இந்த மாதிரி நல்ல த்ரெட் ஃபார்மில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்ததுக்கு பின்னாடி நம்ம இதை ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கொள்வோம். முதலாவது ஆயிலை வந்து நல்லா ஹீட் பண்ணதுக்கு பின்னாடி தான் நீங்கள் இதை ஒவ்வொன்றா போட்டு ஃப்ரை பண்ணிக்கொள்ளணும். இந்த ஸ்வீட்டை வந்து நீங்கள் ஆயிலில் போட்ட பின்னாடி உடனே வந்து அதை ஸ்பூனால் திருப்ப போகாதீங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து அது வந்து கொஞ்சம் த்ரெட் ஃபார்மில் இருக்கிறதுனால அதை உடஞ்சி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா இந்த முறுக்கு வந்து கொஞ்சம் நல்லா கலர் ஆகினதுக்கு பின்னாடி தான் நீங்கள் இதை ஆயிலேருந்து ரிமூவ் பண்ணிக்கொள்ளணும். நீங்கள் ஆயிலேருந்து ரிமூவ் பண்ண உடனே நம்ம செஞ்சு வச்சிருக்கக்கூடிய சிரப்பில் வந்து அதை டிப் பண்ணிக்கொள்ளுங்க. நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது ஒன்று ரெண்டு த்ரெட்டில் வந்து உடஞ்சி போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ அதை பற்றி எதுவுமே வரி பண்ணாமல் நீங்கள் நார்மலாக ஃப்ரை பண்ணி எடுத்தாலே போதும். இந்த ஸ்வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்காக வேண்டி எந்த ஒரு எக்ஸ்ட்ராக்ட்டுமே சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம இதில் சேர்த்துருக்கூடிய அந்த பட்டரே வந்து இதுக்கு நல்ல ஃப்ளேவரும் நல்ல ஒரு ஸ்மெல்லும் கொடுக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணதுக்கு பின்னாடி இதை சிரப்பில் வந்து நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த ஸ்வீட் வந்து கொஞ்சம் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கணுன்றதுக்காக வேண்டி இதுக்கு நான் எள்ளு யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம சிரப்லேருந்து எடுத்த உடனே அந்த ஈரத்திலே இந்த மாதிரி ரெண்டு சைடுமே வந்து கொஞ்சம் எள்ளும் வந்து நீங்கள் டிப் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க.
பார்க்குறதுக்கு மட்டும் இல்லாமல் இதோட டேஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு பீஸ் எடுத்தால் டெஃபினெட்லி இன்னொரு பீஸ் சாப்பிடாம போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் தான். இந்த ஸ்வீட் ரெசிபியை பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்காது, அதே டைமில் நல்லா சாஃப்டாகவும் இருக்காது. பட் எல்லாருக்குமே சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு மீடியம் கிறிஸ்பினஸில் தான் இந்த உங்களுக்கு ஸ்வீட் வந்து இருக்கும். இந்த ஸ்வீட்டை நான் பிரேக் பண்ணும்போதே உங்களுக்கு அது எந்த மாதிரி வந்திருக்குன்றது புரிஞ்சிரும். மிச்சமே கிறிஸ்பியாகவும் இல்லாமல் நல்லா சாஃப்டாகவும் இல்லாமல் மீடியம் லெவலில் வந்திருக்கு. ஒவ்வொரு இதுக்குமே வந்து ஒரே மாதிரி ஸ்வீட் ட்ரை பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட்ஸாக ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் கிடைக்கும். அதே மாதிரி மற்றவங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டை என்ஜாய் பண்ண ஒரு ஃபீலிங்கும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்வீட்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். See you soon with another vlog. Thank you.